அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மார்ச் மாதம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காரடையான் நோன்பு வருதுங்க. சாவித்ரி சத்யவானுடைய உயிரை யமதர்மராஜாவிடமிருந்து மீட்டு கொண்டு வந்த நாள்னு பார்க்கும்போது இந்த காரடையான் நோன்பு வந்து சொல்லுவாங்க. இந்த நாளில் சுமங்கலி பெண்கள் தங்களுடைய தாலி பாக்கியம் நிலைத்து நீடிக்கணும், தன்னுடைய கணவர் வந்து தன்னை தவிர வேறு எந்த ஒரு பொண்ணையும் ஏறெடுத்தும் பார்க்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவும், கல்யாணம் ஆகாத கன்னி பெண்கள் மனதுக்கு பிடித்த மாதிரி கணவர் வந்து அமையணும் அப்படிங்கிறதுக்காகவும் விரதம் மேற்கொண்டு தாலி சரடு கட்டிக்குவதன் மூலமாக நிச்சயமாக உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே வந்து நிறைவேறும்னு சொல்லலாம். இது குறித்து ஏற்கனவே ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறேன். இது வரைக்கும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கை நான் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். சரி, இப்போது இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். நாளைய நாளானது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அப்படி என்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கெல்லாம் வந்து கடன் சுமை கழுத்தை நெருக்கிதோ, கடன் பிரச்சனையால் நான் ரொம்பவுமே கஷ்டப்பட்டுட்டேன், எப்போ தான் இதிலிருந்து எனக்கு வந்து விமோச்சனம் கிடைக்குமோ அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான நாள் வந்து இந்த நாளை வந்துட்டு சொல்லலாம். அப்படி என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு மார்ச் மாதத்தின் பதினொன்றாம் தேதி மாசி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறது முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் அவரை அதிதேவதையாக கொண்ட செவ்வாய் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுதுங்க. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக மாசி மாதத்திற்குண்டான வளர்ப்பிறை பிரதோஷமானது இருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை நாளில் வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை ருண விமோசன பிரதோஷம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். ருணம் அப்படின்னா கஷ்டங்கள், கவலைகள், கடன்கள் எதெல்லாம் உங்களுக்கு வந்துட்டு பிரச்சனைகள்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் வந்து ருணங்கள். அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு நாள்னு பார்க்கும்போது இந்த ருண விமோசன பிரதோஷத்தை வந்து சொல்லலாம். சிவபெருமான் வழிபாட்டிற்கும் நந்தி பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற இந்த நாளில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்தது அப்படிங்கும்போது மறக்காமல் வில்வ இலை, செவ்வரளிப்பூ, அருகம்புல் மாலை இதெல்லாம் நீங்கள் வாங்கிட்டு போயிட்டு அலங்காரத்துக்கு கொடுக்கறது அற்புதமான பலனை வந்துட்டு உங்களுக்கு கொடுக்கும். மேலும் வீட்டிலேருந்து கோவிலுக்கு கிளம்பும் போதே கொஞ்சம் கைப்பிடி அளவு அரிசி எடுத்து அதை நல்லா பவுடர் மாதிரி பண்ணிவிட்டு அது கூட சர்க்கரையும் சேர்த்து ஒரு கவரில் போட்டு எடுத்துகிட்டு போயிருங்க. கோவிலில் போயிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீரணும், கஷ்டங்கள் தீரணும்னு மனதார சிவபெருமானை வேண்டிக்கிட்டு கோவில் வளாகத்தை நீங்கள் வந்து சுற்றி வரும்போது அங்கே கொஞ்சம் கொஞ்சமாக இந்த அரிசியை வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு வரலாம். இல்லைங்க, அந்த எங்கள் ஊர் கோவிலில் வந்து தரையாக இருக்காது, டைல்ஸ் தான் போட்டிருப்பாங்க, அந்த மாதிரி அரிசியெல்லாம் நாங்கள் போடும்போது அது வழுக்கி விழுவதற்கு வாய்ப்பு அதிகம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோவில் வளாகத்தில் எங்கேயாவது மரம் இருக்கும் இல்லையா, அந்த மரத்துக்கடியில் நீங்கள் இதை கொட்டிட்டு வந்துடுங்க. அற்புதமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சரி, இப்போ கோவிலுக்கு போனாலும் சரி, இல்லை போகாமல் வீட்டிலேயே வழிபட்டாலும் சரி, கடன் பிரச்சனை தீர்ப்பதற்குண்டான சிம்பிளான ஒரு பரிகாரம் குறித்து நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த பரிகாரத்தை நாளைய நாளில் நீங்கள் செய்யும்போது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் நிச்சயம் அதிலிருந்து நீங்கள் மீண்டு வருவீங்க. அந்த கடனை அடைப்பதற்குண்டான பணவரவும் உங்களுக்கு அதிகரிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கடன் பிரச்சனை நீங்கணும்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். மேலும் கணவர் பெயரில் தான் கடன் இருக்குது, மனைவியாகிய நான் அவருக்கு பதிலாக செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். அதில் எந்த தவறுமே கிடையாது. சரி, இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வெற்றிலை வந்து எடுத்துக்கோங்க. இந்த வெற்றிலையை நம்ம இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தும் போதே நமக்கு வந்து பாதி பலன் வந்து கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஏன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது, கேட்டதை கேட்டபடியே நிறைவேற்றி தரக்கூடியது அப்படின்னு பார்க்கும்போது இந்த வெற்றிலையை வந்து சொல்லலாம். இதை வந்து நீங்கள் ஒன்றே ஒன்று எடுத்துக்கோங்க. நல்லா கழுவிட்டு ஒரு காட்டன் கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. புது வெற்றிலையாக இருக்கணும், நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், அதை ஞாபகத்துக்கு வச்சுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. ஒரு ரூபாய் தான் எடுத்துக்கணும். ஏன்னா மகாலட்சுமி தாயார் அம்சம் பொருந்தியதுன்னு பார்க்கும்போது இந்த ஒரு ரூபாயை சொல்லலாம். மினிமம் அமௌண்ட்டை எடுத்துக்கிட்டால் போதுங்கிறதுனால இந்த இடத்துல நம்மளுக்கு ஒரு ரூபாய் தான் கரெக்டாக வரும். இதை நீங்கள் எடுத்துக்கோங்க. முன்னாடி சுத்தமான தண்ணீரில் கழுவிட்டு இதை நல்லா தொடச்சி எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் மிளகு வந்து தேவைப்படுது. இந்த மிளகு வந்து விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை கொண்டது. மேலும் நமக்கு இருக்கக்கூடிய ருணங்கள், கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், கடன் பிரச்சனைகள் எல்லாத்தையுமே நீக்கக்கூடிய சக்தி இந்த மிளகுக்கு வந்து உண்டு. மேலும் செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம மிளகு வச்சு செய்யக்கூடிய ஒவ்வொரு பரிகாரத்துக்குமே நமக்கு அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஒன்பதுங்கிற எண்ணிக்கையில் எடுத்துக்குவதன் காரணம் பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை செவ்வாய் பகவானுக்கு உரியது. செவ்வாய் பகவானுக்கு உரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஒன்பது. அடுத்தது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி பார்த்திங்கன்னா நாளைக்கு நமக்கு ஒன்பது ஒன்பது சேர்க்கை வந்து அமைஞ்சிருக்குது. அது எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்திங்கன்னா நாளைக்கு மாசி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி. இதனுடைய கூட்டுத்தொகை டூ ப்ளஸ் செவனுன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஒன்பதுன்னு கிடைக்கிது. அடுத்ததாக இந்த வருடமானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடம். இதனுடைய கூட்டுத்தொகையும் நமக்கு ஒன்பதுன்னு கிடைக்கிது. அதனால் இங்கே ஒன்பதுங்கிற எண் அதிக எனர்ஜி ஊட்டப்பட்டதாக இருக்கிறதுனால அந்த எண்ணிக்கையில் நம்ம மிளகு எடுத்துக்கிறது சிறப்பு. சமையலறையில் பயன்படுத்துறதையே எடுத்துக்கலாம். அடுத்ததாக நமக்கு ஒரு பேஸ்ட் வந்து தேவைப்படுது. மஞ்சளை கொஞ்சம் தண்ணீரில் வந்துட்டு கலந்து ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாத மாதிரி ஒரு பேஸ்ட்டாக நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இதை தொட்டு எழுதுறதுக்கு நீங்கள் உங்களுடைய விரலையும் பயன்படுத்தலாம், அல்லது ஏதாவது ஒரு தீக்குச்சியோ அல்லது ஏதாவது ஒரு மருதாணி குச்சியோ செம்பருத்தி குச்சியோ ஊதுபத்தி குச்சியோ ஏதாவது ஒன்றையும் நீங்கள் எடுத்துக்கணும். இப்போது உங்களுடைய வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. பூஜை அறையில் உட்காந்துட்டு இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யலாம். வடக்கு பக்கம் அல்லது கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. வெற்றிலை நல்லா விரித்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்கோ அதை வந்துட்டு இங்கே எழுதுங்க. கடன் பிரச்சனை தான் அப்படிங்கும்போது எவ்வளோ ரூபாய்க்கு கடன் இருக்குதோ அதை வந்துட்டு இந்த மஞ்சள் கலந்த பேஸ்ட்டை அந்த குச்சியில் தொட்டு நீங்கள் எழுதுங்க. பத்து லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி எழுதுங்க. இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை, குழந்தை பாக்கியம் வேணும்னா குழந்தை பாக்கியம் வேண்டும், நோய் நீங்க வேண்டும், இந்த மாதிரி வந்துட்டு என்ன கோரிக்கையோ அதை நீங்கள் மஞ்சளால் தொட்டு எழுதுங்க. நீங்கள் எழுதுறது தெளிவாக விழலை அப்படின்னாலும் நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நீங்கள் எழுதுறது சிவபெருமானுக்கு தெரியும், அது போதும். அதனால் நீங்கள் ஜஸ்ட்டு அப்படியே அதை தொட்டு தொட்டு அந்த வெற்றிலையில் வந்துட்டு எழுதிருங்க. அதன் பிறகு இதில் வந்துட்டு அந்த ஒன்பது மிளகையும் நீங்கள் பொறுமையாக ஒன்று ஒன்றா வைங்க. எனக்கு வந்து இந்த கடன் பிரச்சனை தீரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வந்துட்டு ஒன்பது முறையும் நீங்கள் வந்துட்டு இதில் வைங்க. இது கூடவே அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சுருங்க. இப்போ இந்த பொருட்கள் எல்லாம் கீழே விழுகாத மாதிரி நல்லா ஒரு பேக்கெட் மாதிரி இதை மடக்கி ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. கட்டிட்டு பூஜை அறையில் இது சிவபெருமான் படம் வந்துச்சுன்னா அங்கேயே நீங்கள் கொண்டு போயிட்டு வச்சிடலாம். இல்லை முருகப்பெருமான் படத்தில் முன்னாடியோ பின்னாடியோ இந்த மாதிரி கூட நீங்கள் வந்துட்டு வச்சிடலாம். ஒன்பது நாட்கள் வந்து இது அப்படியே இருக்கட்டும். ஒன்பது நாட்கள் அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு அடுத்த வாரம் புதன்கிழமை அன்னைக்கு வரும். அதாவது மார்ச் மாதம் பத்தொன்பதாம் தேதி நமக்கு ஒன்பதாவது நாள் வந்து வரும். இந்த ஒன்பதாவது நாளில் இந்த முடிச்சு இருக்குது இல்லையா, இதை எடுத்துகிட்டு வீட்டுக்கு வெளியில் போய் நின்றுக்கோங்க. கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. உங்களுடைய இடது கையில் இந்த முடிச்சியை வச்சுக்கோங்க. உங்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் ஏழு முறை, வலதுபுறம் இருந்து இடதுபுறம் ஏழு முறை, மேலேருந்து கீழே நான்கு முறை இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றிக்கோங்க. உங்கள் கணவர் பேரில் தான் கடன் இருக்குது அப்படிங்கும்போது அவருக்கு வந்து நீங்களே அவரை கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நிற்க வச்சு சுற்றி போட்டுருங்க. இந்த மாதிரி சுற்றி போடுறது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலை மாலை எந்த நேரம் உங்களுக்கு வசதிப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் இதை சுற்றி போட்டுடலாம். அடுத்தது இந்த வெற்றிலை முடிச்சியை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் ஆறு, குளம், ஏரி இது போல் நீர்நிலைகள் இருக்குது, கிணறு இருக்குது அப்படிங்கும்போது அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இதுக்குள்ளே ஒரு ரூபாய் நாணயம் இருக்கும் இல்லையா, அதையும் சேர்த்து தான் நம்ம போடணும். அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. காசுக்கு இதை எடுத்துக்க வேண்டாம், அதையும் நம்ம சுற்றி தான் தூக்கி எறியணும். இல்லை எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இந்த மாதிரி நீர்நிலைகள் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இது போல் சுற்றிட்டு எங்கேயாவது கொஞ்சம் தூரம் நடந்து போயிட்டு இங்கே மரம் செடி கொடி அடியில் எங்கேயாச்சும் போட்டுருங்க. இல்லைன்னா கோவில் மரம் ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது அரச மரம், ஆலமரம் இந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுங்கும்போது வேப்ப மரம் இந்த மாதிரி இருக்கும்போது அதுக்கடியில் இதை வந்துட்டு நீங்கள் போட்டுட்டு வந்துடுங்க. அற்புதமான பவர்ஃபுல்லான பரிகாரங்க இது. இதுக்கு முன்னாடியே நம்ம சேனலில் வந்துட்டு சொல்லி நிறைய பேர்த்துக்கு உடனேவே நல்ல பலன் கொடுத்த ஒரு பரிகாரம் தான். அதனால் நம்பிக்கையோடு இந்த ருண விமோசன நாளில் செஞ்சு எல்லாரும் தங்களுடைய பிரச்சனைகள் மற்றும் கடன்லேருந்து மீண்டுவாங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.